कांग्रेस पार्टी के तुष्टिकरण की नीति थी। मान्यवर, अभी एक फैशन हो गया है, अभी एक फैशन हो गया है, आंबेडकर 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 आंबेडकर। इतना नाम अगर भगवान का लेते तो सात जन्मों तक स्वर्ग मिल जाता। अच्छी बात है ना? ना सुनिए तो, सुनिए ना, आप सुनिए ना, मैं बताता हूं। हमें तो आनंद है कि आंबेडकर का नाम लेते हैं।
அனைவருக்கும் முகமது அத்தாவுல்லாவுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கங்கள். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் பாராளுமன்றத்தில் வந்து மக்களுக்கு என்ன நல்ல திட்டங்களை கொண்டு வரலான்னு தான் இந்த கூட்டமே வைக்கிறாங்க. ஆனால் அந்த கூட்டத்தில் வந்து பார்க்க போனீங்கன்னா மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு கேட்கணும். எதற்கு மன்னிப்பு கேட்கணும்னா அமித்ஷா அவர்கள் மன்னிப்பு கேட்கணும். அவர் பார்லிமெண்ட்ல என்ன பேசிட்டாருன்னா, எதுக்கெடுத்தாலும் அம்பேத்கர் அம்பேத்கர் சொல்றதே ஒரு ஃபேஷனாக ஆயிடுச்சு. அதுக்கு பதில் வந்து கடவுளுடைய பேரை சொன்னாலும் உங்களுக்கு புண்ணியம் வந்து சேரும்னு வந்து சொல்லியிருக்கிறாருன்னா அவர் ரொம்ப நாகரீகமாக சொல்லியிருக்கிறாரு. அதாவது அம்பேத்கரை வச்சு பொழப்பு நடத்துனது போதுண்டா, மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யுங்கடா, அதனால உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் தான் வந்து அவர் வந்து டீசெண்டாக சொல்லியிருக்கிறாரு. ஆனா இன்னைக்கு வந்து காங்கிரஸ் என்ன பண்றாங்க அந்த இடத்துல, ஆஹா அம்பேத்கரை வந்து இழிவா பேசிட்டாங்க, அம்பேத்கரை இழிவா பேசிட்டாங்கன்னு சொல்லி இன்னைக்கு இந்தியா ஃபுல்லா பார்க்க போனா ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் என்னன்னா ஆர்ப்பாட்டம் நடத்துது, போராட்டங்கள் நடத்துது. மக்கள் மன்றத்துல நீங்க சிந்திச்சு பாருங்க, இதே காங்கிரஸ் டைம்ல வந்து பார்க்க போனா இதே அம்பேத்கருக்கு எதிராக வந்து இரண்டு முறை வந்து அவரை தோக்கடிச்சாங்க இதே காங்கிரஸ். இன்னைக்கு வந்து வந்து பார்க்கணும் பாரத ரத்னா விருது கூட வந்து பார்க்க போனா இவங்க ஆட்சி காலத்துல அவருக்கு வந்து பரிந்துரை கூட பண்ணது கிடையாது. இன்னைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா அம்பேத்கர் வந்து ஒரு சாதி கட்சி தலைவராகவே இவங்கெல்லாம் ஆக்கிட்டாங்க. ஆனா மக்கள் சிந்திக்கணும், அம்பேத்கர் பிறந்த இடம், வாழ்ந்த இடம், படிச்ச இடம், வளர்ந்த இடம் வந்து அவங்க எல்லாருக்கும் எல்லா இடத்துலையும் ஒரு மணிமண்டபம் கட்டினாங்க இந்த bjp பீரியட்ல. அது மட்டும் இல்லை, அந்த பாரத ரத்னா விருதும் வந்து இதே bjp ஆட்சியில தான் கொடுக்கப்பட்டது. இன்னைக்கு எப்படி இவங்க எஸ்சி எஸ்டி சமுதாயத்துக்கு வந்து எதிரானவங்கன்னு சொல்றாங்களோ, இன்னைக்கு பார்க்க போனீங்கன்னா இதே வந்து நம்மளுடைய பிரசிடென்ட் வந்து பட்டியலினத்தை சேர்ந்த ராம்நாத் கோவிந்தை கொண்டு வந்ததும் இதே bjp கவர்மெண்ட் தான். இன்னைக்கு வந்து ஒரு பழங்குடி பிரசிடென்ட்டை வந்து திரௌபதி முர்முவை கொண்டு வந்ததும் இதே வந்து bjp கவர்மெண்ட் தான். இதே வந்து வந்து சிறுபான்மையினை சேர்ந்த அப்துல் கலாமை கொண்டு வந்ததும் இதே bjp கவர்மெண்ட் தான். மக்கள் சிந்திக்கணும், யார் இந்த மக்களுக்கு நல்லது பண்றாங்க. வேலிக்கு ஓனா சாட்சி மாதிரி இன்னைக்கு காங்கிரஸ் பண்ண அத்தனை அட்டூழியங்களுக்கும் இங்க இருக்கிற திராவிட மாடலுங்க தான் வந்து ஊன்று கொடுத்துருக்குறாங்க காலாகாலமாக. இப்ப நீங்க சொல்லுங்க, இன்னமும் இவங்க மக்களை பைத்தியக்காரங்கன்னு நினைச்சுன்னு இருக்கிறாங்களா? ஹிந்தி தெரியாது போடான்னு சொன்னவங்களுக்கு ஹிந்தி எப்படி தெரிஞ்சுது, எப்படி புரிஞ்சுது? இதே நாடாளுமன்றத்தில் வந்து திருமாவளவன் வந்து அவர் ஹிந்தி புரிஞ்சிச்சா?
தயவு செய்து மக்கள் வந்து சிந்திக்கணும். அதாவது மொழி தெரியாதவன் பேச்சை நீங்கள் நம்புவீங்களா, இல்லை மொழி தெரிந்தவர்கள்கிட்ட வேணா கேட்டு தெரிஞ்சுக்கங்க இங்கே இருக்கிறவங்களாம் எந்த மாதிரியான ஒரு அரசியல் பண்ணுறாங்கன்னு சொல்லி. என்னை கேட்டால் ஜாதியை வச்சு அரசியல் பண்ணுற இவனுக்கு எல்லாருக்குமே வந்து மக்கள் தகுந்த பாடம் புகுத்தியே ஆகும். இவங்க பண்ணுற நாடகத்தெல்லாம் மக்கள் நம்ப மாட்டாங்க. மக்கள் விழித்து கொண்டார்கள். ஜெய் ஹிந்த்.